தமிழக சட்டப்பேரவையில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. சட்டமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகளுக்கு துறை அமைச்சர்கள் பதிலளித்து வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக சட்டசபையில் பேசினார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசுகையில், 2026 மத்திய அரசு மக்கள் தொகை அடிப்படையில் மேற்கொள்ள உள்ள தொகுதி மறுசீரமைப்பால் மாநிலங்களின் ஜனநாயக உரிமை, அரசியல் பிரதிநிதித்துவ உரிமை பாதிக்கப்படக்கூடாது என முன்கூட்டியே எச்சரிக்கை மணி அடிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில் கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனை அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள பதிவு செய்யப்பட்ட கட்சிகளை ஒன்றிணைத்து கடந்த மார்ச் 3ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டது. அப்போது மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பை கடுமையாக எதிர்த்தும், தற்போது இருக்கும் தொகுதி எண்ணிக்கையை அடுத்த 30 ஆண்டுகளுக்கு மாற்றாமல் மத்திய அரசு உறுதியளிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இந்த கூட்டுக்குழு கூட்டத்தில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான், கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் ஆகியோர் நேரில் கலந்து கொண்டனர். மேலும் ஒடிசா முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் காணொலி வாயிலாக கலந்து கொண்டார். இந்த கூட்டுக்குழு கூட்டத்தில் தொகுதி மறுசீரமைப்பில் மத்திய அரசு வெளிப்படை தன்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும், தற்போதுள்ள தொகுதி எண்ணிக்கையை மேலும் 25 ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வேண்டும், மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி நாட்டின் வளர்ச்சிக்கு உதவிய மாநிலங்களை தண்டிக்க கூடாது என பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் தங்கள் சட்டமன்றங்களில் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றம் செய்ய வேண்டும், மேலும் கூட்டுக்குழு சார்பில் பிரதமரை சந்தித்து மனு அளிக்க வேண்டும் என்றும் இந்த முதல் ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாடு முன்னெடுத்த கூட்டுக்குழு நடவடிக்கை தேசிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு குறித்த நடவடிக்கைக்கு துணை நின்ற அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் என் இதயபூர்வமான நன்றிகள் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.